Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பதினாலாவது நாள். நம்ம எப்பவும் போல் காலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். தூங்கினா தானே, ஆக்சுவலி சிவராத்திரியில் ஸோ வந்து தூங்காமல் தான் இருந்தோமா. ஸோ அதனால் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி ரெடி ஆகிட்டு ஒரு ஃபோர் ஃபிஃப்டீன் அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா நான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். இப்போ நம்ம இது எல்லாமே பண்ணுறோம் இல்லையா, நல்லா சாமி கும்பிட்றோம், விளக்கேற்றுறோம், கரெக்டாக த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே வந்து எந்திரிச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். கடவுள்கிட்ட நம்மளோட வேண்டுதலையும் எப்படி வேண்டணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ ஃப்யூச்சரில் இப்போ நீங்கள் வந்து நடந்ததாகவே வந்து நம்ம பாஸ்ட் டென்ஸில் பேசணும் கடவுள்கிட்ட. எனக்கு வந்து இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கேன் நான், எனக்கு நீங்கள் இந்த விஷயமெல்லாம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ஹஸ்பண்ட் குழந்தன்னு சொல்லி மூணு பேரும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் குறைவில்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம். அந்த மாதிரி தான் நம்ம பாசிட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பேசணும். இப்போ உங்களுக்கு வீட்டிலே கஷ்டம், நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா அழுதுகிட்டு அந்த மாதிரி மட்டும் வேண்டவே கூடாது. எப்போவுமே மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலுமே நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டும் போது பாசிட்டிவான விஷயங்களை சொல்லி சொல்லி வேண்டுங்க. இப்போ ஹஸ்பண்ட் குடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் குடிச்சு இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அழுது வேண்டாதீங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இப்போ குடிக்கிறதெல்லாம் நிறுத்திட்டு இப்போ ரொம்ப நல்லவராயிட்டாரு அப்படி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன நீங்கள் நெ வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நாங்கள் வீடு வாங்கிட்டோம், கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மனநிறைவாக இருக்கேன், எனக்கு இந்த லைஃப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி யூனிவர்ஸ்ன்னு சொல்லி டெய்லி வந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் அதுதான் வந்து இந்த த்ரீ தேர்ட்டிக்குள்ளே five three thirty to five தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டியது. மற்றபடி நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். உங்கள் வேண்டுதலை நடந்து முடிஞ்ச மாதிரி இமேஜினேஷன்லேயே நீங்கள் வந்து பேசணும். நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். நீங்கள் வீடு பால் காய்ச்சிட்டீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, அந்த கோமாதா உள்ளே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி அந்த சீன்ஸ்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. ஆனால் இதெல்லாம் இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நடக்கணும், நம்ம வேண்டுறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயமாவது நம்ம லைஃப்பில் பண்ணியிருக்கணுங்க.
நான் முக்கியமாக என்ன சொல்வேன்னா, எல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். ஏன்னா சாப்பாடு வந்து நம்ம வீட்டில் ஆக்குறோம் இல்லையா, கொஞ்சம் கூடவா ஒரு கப் சேர்த்து போட்டு ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என்றைக்காவது ஒரு நாள் மந்த்லி ஒன்ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. புண்ணியம் நம்ம சம்பாதிக்கணுங்க. இந்த கடவுள் கொடுத்த உடம்ப நல்லபடியாக நம்ம வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்தணும்னு நான் சொல்லுவேன். அப்போ தான் இறைவன் வந்து நமக்கு அருள் புரிவார். நம்ம இந்த யூனிவர்ஸ்க்கு என்ன செஞ்சோம் அப்படின்றது ஃபஸ்ட்டு முக்கியம். இந்த உலகத்துக்கு நம்ம என்ன செஞ்சோன்றது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த யூனிவர்ஸ் நமக்கு திருப்பி கொடுக்கும். முடிஞ்ச வரை என்னால் இப்போ என் என்னால் என்ன கொடுக்க முடியும்னா, இந்த மாதிரி குட்டி குட்டி அட்வைஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி நல்ல விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும். இது கூட ஒரு நல்ல விஷயந்தாங்க. நல்ல கர்மால சேரும் எனக்கு. இப்போ நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல, அதை அதை கேட்டு நீங்கள் அதை உணர்றீங்களா, அதுவே நல்ல விஷயம். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், நமக்கு கருணைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அன்பு, கருணை, இது வந்து நம்மளால் உடனே கொடுக்க முடியாட்டியும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை லேர்ன் பண்ணிக்கணும். நமக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கணும், நம்ம அன்பாக இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிக்கோங்க. வேறு வழியே இல்லை. ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ நாள் அப்படி இல்லைல்ல. ஏதாவது ஒரு விஷயம்னா டப்புன்னு கோவப்படுறது, ஒரு சிலரை நமக்கு பிடிக்கல அப்படின்னா டப்புன்னு அவங்க மனசை க ஹர்ட் பண்ணுறது. ஸோ அப்படி தான் நம்ம வ வந்திருப்போம். இது வரைக்கும் நம்ம அப்படி தான் செஞ்சுருப்போம். ஸோ இனிமேல் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றணுங்க. ஒரு ஒரு குட்டி கதை என்ன, இது வந்து நான் ஒரு ஒன் இயர் பிஃபோர் கேட்டிருப்பேன் அந்த கதை. எனக்கு இப்போ இதில் லிங்க் பண்ணி சொல்லணும்னு தோணுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ந எண்ணத்தோட ஒரு நல்ல எண்ணத்தோடு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளுங்க. ஒரு உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அம்மா இருக்காங்க. ரெண்டு அம்மாவுக்கும் ரெண்டு குழந்த, ஆளுக்கு ஒரு ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு வீடு பக்கத்து பக்கத்து வீடு. ஸோ அப்படி இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு அம்மாவும் பார்த்திங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து தானம் கேட்க வராங்க, சாப்பாடு இந்த மாதிரி கேட்க வராங்க. அப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க அம்மா வந்து அந்த குழந்த கையால் வந்து அரிசியை எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அவங்களும் மனசார வாங்கிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது வீட்டில் அம்மாவும் பார்த்திங்கன்னா தானம் கேட்டு வரவங்களுக்கு அதே குழந்தை கையால் வந்து அரிசி எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த அவங்களும் மனசார அதை வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா உதவி செஞ்சுருக்காங்க, சரிங்களா? இந்த ரெண்டு பேர் உதவியும் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல கர்மாவில் தானே சேரணும். பட் அங்கே தான் ட்விஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர்த்துக்கும் வந்து அவங்க வாழ்நாள் முடிஞ்சு யமலோகம் போகிறப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சொர்க்கத்துக்கும், செகண்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நரகம்னு சொல்ல முடியாது, பட் சொர்க்கத்துக்கு போக முடியலை, வேறு வேறு இடத்துல அனுப்புகிறாரு யமதர்மன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு இமேஜினேஷன் கதை தான், என்ன சரியா? அப்போ வந்து செகண்டாக இருக்கவங்க யோசிக்கிறாங்க, ஏன் நானும் தானே இந்த மாதிரி தான தர்மம் பண்ணியிருக்கேன், ஏன் எனக்கு வந்து இந்த இடம் கிடைக்கலன்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்கவங்க எப்படி யோசித்து கொடுத்துருப்பாங்க, ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னா, நம்ம நம்ம கையால் இந்த அரிசி கொண்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் அந்த புண்ணியம் வரும். இதுவே நம்ம பையன் கையால் கொடுத்தோன்னா நம்ம பிள்ளைக்கு புண்ணியம் போகுமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தானம் பண்ணியிருக்காங்க. இதுவே ரெண்டாவது அம்மா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம கையால் இருந்து இந்த அரிசி போச்சுன்னா நிறைய போகும், இதுவே சின்ன பையன் கையால் கொடுத்தோன்னா கொஞ்சமாக அரிசி தானே போகும். ஸோ அந்த தாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஹெல்ப் பண்ணது நல்ல விஷயந்தான். பட் எண்ணம்ன்றது யாருக்கு நல்ல எண்ணம் இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், எல்லாருக்குமே வந்து உதவி செய்கிறோம், அதுலேயும் நல்ல எண்ணத்தோடு செய்கிறதுல தான் வந்து பலன் அதிகம் இருக்குது. எந்த ஒரு உதவியையுமே எதிர்பார்க்கக்கூடாது, திரும்ப நமக்கு கிடச்சிரும், நம்ம இப்படி இவங்களுக்கு நல்லது செஞ்சால் திரும்ப நம்ம வேறு யாராவது மூலமாக நமக்கு அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு மட்டும் எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ நம்ம சாமி கும்பிட்றோம், சாமிக்கு இதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்றோம், சாமி நமக்கு டபுள் மடங்காக கொடுக்கும் அப்படின்ற எண்ணத்தோடு எப்போவுமே செய்யாதீங்க. எப்போவுமே தானம் பண்ணும்போதும் அப்படி தான். இப்போ நம்ம இவங்களுக்கு ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா நமக்கு ரெ இரநூறுபாய்க்கு கிடைக்கும் அப்படின்ற எண்ணம் இனிமே இருக்கக்கூடாது. நம்ம இது வரைக்கும் இருந்தாலும் இனிமேல் அந்த மாதிரி இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுங்கள். அதுதான் தானம், தர்மம், கருணை, அன்பு இதில் போய் சேரும், நம்மளோட கர்மாவும் குறையும். ஸோ இந்த விஷயம் வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்றது பார்த்திங்கன்னா நம்ம வேண்டுதல்லாம் நடக்கணும் அப்படின்னு. நம்ம வேண்டுதல் நடக்கிறதுக்கு தடையாக இருக்கிறது என்ன? நம்மளுடைய கர்மா. அதை குறைக்கிறதுக்கான வழிகள் தான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். முடிஞ்ச வரை எல்லா வீடியோஸையும் வந்து கேட்டு பாருங்கள். நான் ஒவ்வொன்றுலையும் வந்து நம்ம கர்மா குறைக்கிறது எப்படி, நம்ம மனசை எப்படி சரிப்படுத்துறது, ஸோ எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேங்க. நிறைய பேத்துக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, ஹஸ்பண்டோட பிரச்சனை. ஸோ அதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஒரு வீடியோலையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.